மக்கள் நீதி மய்யம் கட்சியில் ராஜ்யசபா எம்பியை தேர்வு செய்வது தொடர்பாக நிர்வாக குழு கூட்டத்தை விரைவில் நடத்துகிறார் கமலஹாசன். 2024 மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் இடம்பெற்றது. மக்களவை தொகுதிகள் ஏதும் ஒதுக்கப்படவில்லை. இருப்பினும் 2026ஆம் ஆண்டு மாநிலங்களவை சீட் வழங்கப்படும் என ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த நிலையில் வருகின்ற ஜூலை மாதம் 6 மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்காலம் முடிகிறது. இதனால் மக்கள் நீதி மய்யம் சார்பில் கமலஹாசன் மாநிலங்களவைக்கு செல்வது உறுதியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து நிர்வாக குழு உறுப்பினர்களும் கமலஹாசனை ராஜ்யசபா உறுப்பினராக வற்புறுத்தி வரும் நிலையில் இது தொடர்பாக கமலஹாசன் தலைமையில் விரைவில் நிர்வாக குழு கூட்டம் கூட்டி முடிவு எடுக்கப்படும் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.